அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கும்பாரி படத்தோட விமர்சனம். கும்பாரி கும்பாரி ரசிகர்களை அம்பாரியில் ஏறிய சந்தோஷத்தை தருகிறதா இல்லை ஓன்னு ஒப்பாரிக்க வைக்க விடுதாங்கிறத நம்ம இப்போ இந்த ரிவ்யூவில் பார்த்துடலாம். இந்த படம் உண்மையாக ஒரு புதியவர்களின் முயற்சி. அதில் பழையவர்னால் நம்ம அபி சரவணன் தான். அபி சரவணன் இப்போ வந்து ஏதோ விஜய் நம்ம பேர் வச்சுட்டாரு. பேர் விஜய்னு வச்சா போதுமாங்க? உண்மையாக அதாவது விஜய் விஸ்வா பேர் நல்லா தான் இருக்குது. ஆனால் இப்போ இந்த படத்தில் அவர் கூட நடிக்க வந்த நலிப் ஜியா ஜோசப்புங்கிற கேரக்டரில் நண்பனாக வர்றாரு. அவர் அளவுக்கு கூட இந்த விஜய் விஸ்வா நடிக்கலை. படத்தோட க கதையோட ஒன்றணும் முதல்ல. அதை வந்து வெறும் அழகாக இருந்துட்டால் மட்டும் போதுமா? நல்லா அழகாக ஹேண்ட்ஸமாக இருப்பார். எனக்கும் நண்பர் தான். நானும் எவ்வளவோ வந்து ரிவ்யூலாம் கொட்ட வேண்டிய இடத்துல கொட்டுறோம், சொட்டு வைக்க வேண்டிய இடத்துல சொட்டு வைக்கிறோம். ஆனாலும் அந்த அபி சரவணன்கிற விஜய் விஸ்வா ஒரு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் கூட இன்னும் பெட்டராக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தோன்ற வைக்கிறாரு. அவர் கூட நடிச்சிருக்கிற அந்த நண்பன் கேரக்டரில் இந்த படத்தில் நலீப் ஜியா, அந்த தம்பி யாருன்னே நமக்கு தெரியாது, சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அவர் இல்லைங்க படத்தில் கொஞ்சமே கொஞ்ச நேரம் வர்றாரு. இந்த ஒரு குடியார கேரக்டரில் ராயர்னு ஒரு டைரக்டரு அருமையாக நடிச்சிருக்கிறார். வடபழனி மு முருகன் கோயிலே இருப்பார் அவர் எப்போதும், முருக பக்தர், சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. அவ்வளோ ஏன் ஜான் விஜய் ஜான் விஜய் கொஞ்சம் கூடுதலாகவே நடிச்சிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். இந்த படம் கதை என்ன? பருத்தி வீரன் சரவணன் பிரமாதமான ஆர்டிஸ்ட்டுங்க. அவரை கொண்டு வந்து வீரத்தையும் வில்லத்தனத்தையும் காட்டுற அவரை கொண்டு வந்து காமெடி பண்ணுறேன் பேர் வழின்னு குடித்ததெல்லாம் வாமிட் எடுக்க வச்சு நம்ம வயிற்ற கலக்க வைக்கிறாங்க. காமெடியினால் வயிறு கலங்க மாட்டேங்குது இவங்க பண்ணுற அலும்புனால. சரவணன்லாம் இப்போ சமீபமாக ஒரு படம் ஆயிரம் பொற்காசுகள் வந்தது, அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறார். அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டை பிடிச்சி போட்டு ஏன் இந்த மாதிரி சோதனை பண்ணுறீங்க? சாம்ஸ் சாம்ஸ் தான் இந்த படத்தில், சாம்ஸும் இந்த ராயன் அவங்க ரெண்டு பேரும் தான் நம்மளை இந்த படத்தில் கொஞ்சம் உட்கார வைக்கிறாங்க. அதே மாதிரி செந்திக்குமார், செந்திக்குமாரி, காதல் சுகுமார், செந்திக்குமாரியா மீனாலா அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ரெண்டில் ஒருத்தர் நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு பத்திரகாளி வேஷமெல்லாம் போட்டு படுத்து எடுத்துடுறாங்க. கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த படத்தில் எனக்கு வந்து திடீர்னு பார்த்தா அபி சரவணன், அதாவது நம்ம விஜய் விஸ்வா, அவர் இந்த நண்பரை பார்த்து ஏ கும்பாரி ஏ கும்பாரிம்பார், நலிப் ஜியாவை பார்த்து. அவரு கொஞ்ச நேரம் இவரை பார்த்து கும்பாரி கும்பாரிம்பார். என்னடா நம்ம ஏதாவது சீனை மிஸ் பண்ணிட்டோமா, இவரு பேர் தானே கும்பாரி, இவரு பேர் அண்ணா கும்பாரின்னா நண்பன் அர்த்தமாங்க. ஆ அதை ஏன் அப்படி ஒப்பாரி வைக்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க? முதலே ஒரு அழகாக கும்பாரிங்கிற வார்த்தைக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷனை கொடுத்துட்டு அழகாக படத்தை எடுத்திருக்கலாமே. இந்த படத்தோட இயக்குனர் கெவின் ஜோசப். உண்மையாக கெவின் ஜோசப் அந்த கேரளாவை ஒட்டியுள்ள நாகர்கோயில், கன்னியாகுமரி அந்த ஏரியாக்களோட அழகாக ரொம்ப அழகாக படம் பிடிச்சிருக்கிறாரு. அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. அவருக்கு பக்காவாக பக்கபலமாக இருந்திருக்கிறாரு பிரசாத் ஆறுமுகம் ஒளிப்பதிவாளர். அதே மாதிரி படத்தோடைய படத்தொகுப்பாளர் அவர் எதை எங்கே வைக்கிறதுங்கிறது தெரியாமல் தடுமாறி இருக்கிறாரு. அது சில சீன்லாம் அப்பட்டமாக தெரியுது. படம் மொத்தமே ஒரு மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிஷம் தாங்க. ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார உள்ள ஒரு படம் நம்மளை நாலு மணி நேரம் படம் பார்த்த அயர்வை தருதுன்னா அது மிகையல்ல. அந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தோட வனப்பையும் அந்த படத்தில் வந்து கதை கதை வந்து கொஞ்சம் நல்ல கதை தான் யோசிச்சிருக்கிறாங்க. அதாவது நம்ம அபிசரவணன் அதான் விஜய் விஸ்வா ஒரு கேபிள் ஆப்ரேட்டரு. அவர் ஒரு ஏரியாவில் கேபிளை போட்டுக்கிட்டு இருப்பார், ஒயரை கட்டிக்கிட்டு இருப்பார். அங்கே ஹீரோயினாக ஒரு நாலஞ்சு ரவுடிகள் துரத்த ஓடி வந்துட்டு இருக்கும். மகானா உண்மையாக புதுசாக இருந்தாலும் அந்த மாதிரிலாம் அழகாக நடிச்சிருக்கிறாங்க இந்த படத்தில். அவங்களெல்லாம் வந்து குறையே சொல்ல முடியாது. மகானா சிறப்பாக இருக்காங்க. ஹோம்லி லுக்கில் உண்மையாக நல்லா நடிச்சிருக்குது அந்த பெண்மணி. அந்த பெண்ணை வந்து ஒரு நாலஞ்சு ரவுடிகள் துரத்திட்டு வருவாங்க. இவர் அவங்களெல்லாம் துவம்சம் பண்ணிட்டு எந்திரிச்சு வாமா அப்படின்ற ரேஞ்சில் விஜய் விஸ்வா கூப்பிடுவார். ஐயோ என்ன சார் உண்மையாகவே அடிச்சிட்டிங்களா, நாங்கள் யூடியூபுக்காக ஃப்ராங்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லும் அந்த பொண்ணு. கடுப்பாயிடுவாப்புல விஜய் விஸ்வா, ஓங்கி அரைஞ்சிருவார் ஹீரோயினை. இதை பார்த்து இதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற நம்ம காமெடி மதுமிதா அவங்க வந்து பயந்து பம்முவாங்க. இப்போது ஹீரோயினுக்கு அடிக்கிற கை தான் அணைக்குங்கிறத புறாவர்ப்புக்கு ஏற்ப அவர் மேலே காதல் மெல்ல மெல்ல வர ஆரம்பிச்சிடும். நம்மால் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரியே ஷாட்டில் நடிக்கிறதா நினச்சிக்கிட்டு நடிக்காமல் நின்றுட்டு இருப்பார். அப்படி நிற்பார் நம்ம விஜய் விஸ்வா ஒரு பக்கம். அவருக்கும் சேர்த்து மற்ற கேரக்டர்கள் சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் அந்த குறிப்பாக நலிப் ஜியா புது பையனே தெரியலங்க, அழகாக நடிச்சிருக்கிறாரு. நல்லா கட்டுமஸ்தான உடலோட. அவரை பார்த்து கொஞ்சம் விஜய் விஸ்வாலாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. படத்தில் எந்த ஹீரோயினும் யார் என்ன வேறு யார் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டுன்னு அந்த பாத்திரங்களே பார்த்துட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி நடிக்க ஸ்கோப் உள்ள படங்களில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நடிக்கணும் விஜய் விஸ்வா. நட்புக்கு இலக்கணமான ஒரு படம் அப்படின்னு கும்பாரின்னு எடுத்திருக்கீங்க. நான் நட்போடு சொல்கிறேன், கொஞ்சம் நடிக்க கற்றுக்கிட்டு இனிமேல் நடிங்க. நீங்கள் ஒரு ஏழு எட்டு படத்துக்கு மேலே நடிச்சிட்டீங்க, எந்த படமுமே மனசில் நிற்க மாட்டேங்குது. அதுக்கு காரணம் உங்களுக்கு வந்து நீங்கள் நடிக்கிற நடிப்பு தான். அழகாக கமல் மாதிரி அம்சமாக இருக்கீங்க ஒரு ஒரு ஆங்கிளில். ஆனால் நடிப்பு வந்து கொஞ்சமாவது கமலில் கால் பங்கு கூட வேணாங்க, அவரது கால் தூசுக்காவது நீங்கள் நடிக்கணும்ல. இதெல்லாம் நாங்கள்லாம் எப்படி பார்க்கறது? கும்பாரி கதைக்கு வரேன். இப்படி இந்த ஃப்ராங்க் வீடியோவில் லவ் ஆகிடுது. இப்போது ஹீரோயினோட அண்ணன் ஜான் விஜய், அவர் பெரிய ஏரியாவில் பெரிய மனுஷர். தங்கச்சியை ஒருத்தன் லவ் பண்ணுறானோன்னு ஃபாலோ பண்ணுவார். இவர் அந்த பொண்ணுக்கு இருபத்தோரு வயசு ஆகிறதுக்கு இன்னும் ஏழு நாள் எட்டு நாள் இருக்குதுன்னு சொல்லி அவளை ஒரு ஒரு ஏரியாவாக மாற்றி அண்ணங்கிட்டேருந்து தப்பிக்க வச்சு கூப்பிட்டு போயிட்டுருப்பார். இப்போ இவருக்கு உதவுவார் அந்த மீனவ நண்பனான அந்த நலிப் ஜியா. அவர் ஜோசப்ங்கிற கேரக்டர், இவர் அருண்ன்ற கேரக்டர் நம்ம விஜய் விஸ்வா. இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பொண்ணை எங்கே வச்சுருக்கோங்கிறத காட்டாமல் இருப்பாங்க. இப்போது நம்ம ஜான் விஜய் சன் தன் சொந்த பந்தங்களெல்லாம் டார்ச்சர் கொடுப்பாரு. அதில் ஒரு சொந்தம் அவரோட அத்தை நம்ம செந்திக்குமாரி மீனாள் சகோதரிகளில் ஒருத்தர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை வீட்டுக்குள்ளாரே வச்சுட்டு மதுமிதாவோட மதர் தான் அவங்க ப படத்தில் காட்சிப்படி. இப்போது மதுமிதாவை தான் ஹீரோ தூக்கியிருக்காருங்கிற மாதிரி முதல்ல சொல்லிட்டு அவரை வந்து ப்ளேம் பண்ணிட்டு அவங்க தங்கச்சியே அவர் தூக்கிட்டு இருப்பார். ஒரு கட்டத்துக்கு மேலே அதை உண்மை தெரிஞ்சு போய் தங்கச்சியை துரத்துவார். அண்ணனுக்கு வந்து தங்கச்சி மேலே பயங்கர பாசம், எங்கே போய் தன் தங்கச்சி வாழ்க்கை சீரழிஞ்சு போயிட போகுதுன்ட்டு. அதுவும் நம்ம விஜய் விஸ்வா கூட போய் என்ன ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு. இப்போது துரத்துவார். ஒரு கட்டத்துக்கு மேலே தங்கை விஜய் விஸ்வா, அதாவது ஜான் விஜயோட தங்கை மகானா, அவங்களுக்கும் விஜய் விஸ்வாவுக்கும் இடையான காதல் கனிந்து கசிந்து உருகி கல்யாணத்தில் முடிஞ்சுதா? அதுக்கு ஹெல்ப் பண்ண வந்த அந்த நலிப் ஜியா அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே காணாமல் போயிடுவார். அவரை கொன்னது ஜான் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் வரைக்கும் கேஸ் வரைக்கும் கேஸ் எல்லாம் போயிடும். ஜான் விஜயும் சித்தப்பு கேரக்டரில் படத்தில் வர்ற நம்ம சரவணரும் தான் சேர்ந்து கொண்டுட்டாங்கன்னு கடைசியில் பார்த்தா இன்டர்வல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பிளாக் ஓப்பன் ஆகும். அவர் வந்து உண்மையாகவே இறந்தாரா, இல்லை மீன் பிடிக்க போன இடத்துல இவங்க கொன்றதுனால காணாமல் போனாரா, இல்லை மீன் பிடிக்க போன இடத்துல ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில் அவர் ஆள் இல்லாமல் போனாரா, திரும்ப வந்தாரா இல்லையா, இவங்க காதல் கைகூடியதா இல்லையா, இப்படி போகுதுங்க இந்த கதை. அப்பப்போ படத்தில் கும்பாரி ஏ கும்பாரி ஏ கும்பாரின்னு ஒருத்தர் ஒருத்தரை கூப்பிட்டுக்கிறாங்க. என்ன கும்பாரியோ, நமக்கு வந்து எப்பா விட்டா போதுண்டான்ட்டு ஒப்பாரி வைக்க தோணுது சில இடங்களில். அம்பாரி மேலே ஏற்ற வேண்டிய ஒரு அழகான கதையம்சம் உள்ள படத்தை இந்த விஜய் விஸ்வா, இந்த படத்தோட இயக்குனர் கெவின் ஜோசப், அவர் அழகாக கதை பண்ணியிருக்கிறாரு. அதை காட்சி படத்தில் வந்து ரசிகர்களை படுத்துகிறபடி இருக்குது. அதுதான் கொஞ்சம் குறை. மற்றபடி இந்த படத்தை அந்த கேரளாவை ஒட்டிய, கேரளாவும் வருது படத்தில், அந்த நாகர்கோவில், கன்னியாகுமரி அந்த இயற்கையில் வந்து இந்த படம் அளவுக்கு எந்த படத்துலையுமே காமிக்கல. அதற்காக இந்த படத்தோட இயக்குனரையும் ஒளிப்பதிவாளர் பிரசாத் ஆறுமுகம் அவரையும் இயக்குனர் கெவின் ஜோசப்பையும் பாராட்டலாம். அதே மாதிரி இந்த படத்தில் மியூசிக் அது கூட சிறப்பாக தான் இருக்குது. சில பாடல்கள்லாம் இளையராஜா இவங்களை ஞாபகப்படுத்துது. சீர்காழி சிற்பி, அருண் பாரதி, வினோதன் இவங்கெல்லாம் பாட்டு எழுதியிருக்கிறாங்க. அதுலேயும் முதல்ல ஒரு பாட்டு இந்த நாகர்கோவில் கன்னியாகுமரி வட்டார வழக்கிலேயே அந்த பாடல் வந்து வெகுவாக நம்மளை வந்து கவருது. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் கும்பாரி ரசிகனை அம்பாரியில் ஏற்றி சந்தோஷப்படுத்தாமல் ஒப்பாரி வைக்க விடுவதை இயக்குனரும் விஜய் விஸ்வா அந்த நடிகரும் நினைத்திருந்தால், அபி சரவணன்கிற இந்த விஜய் விஸ்வாவும் நினைச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருக்கலாம். விஜய் விஸ்வா, அபி சரவணன் என்னும் விஜய் விஸ்வா, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் அம்பாரியில் ஏறணும் தமிழ் சினிமாவில் அப்படின்னா கொஞ்சமே கொஞ்சம் ஒரு இந்த மாதிரி கும்பாரி மாதிரியான நல்ல நண்பர்களோட இணைஞ்சு நடிப்பு பட்டறைக்கு கூட போகலாங்க எங்கேயாவது. என்ன போய் ஒரு பயிற்சியை பட்டுட்டு நடிக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு நல்ல முகவாட்டம், உடம்பு தெனாவட்டான உடல்வாகம் இருக்குது. ஆனாலும் நீங்கள் வந்து இந்த நடிப்பு விஷயத்தில் எங்களை வந்து ரொம்பவே சோதிக்கிறீங்க. அதனால் கும்பாரி அம்பாரியில் ஏற்றும் அளவுக்கு இல்லைன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.